Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் கல்வி மற்றும் கல்வியோடு தொடர்புடைய அறிஞர்கள் தொடர்பான இன்ட்ரெஸ்டிங்கான பயனுடைய பொதறிவு வினாக்கள் மொத்தம் 10 வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாக்கும் விடையளிப்பதற்கு 5 வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது சிறந்தது. மறக்காமல் வீடியோ இறுதியில் கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை வினாக்களுக்கு நீங்கள் சரியாக விடையளித்தீங்கன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய முதலாவது வினா, கல்வியின் தந்தை என்று பொதுவாக அறியப்படுபவர் யார்? A. John Locke, B. Socrates, C. John Dewey, D. Aristotle. சரியான விடை சி. ஜான் டூயி. வினா 2, உலக ஆசிரியர் தினம் எந்த திகதியில் கொண்டாடப்படுகிறது? ஏ. செப்டம்பர் 5, பி. அக்டோபர் 5, C. November 11, D. மே 1. சரியான விடை பி. அக்டோபர் 5. வினா 3, மிக குறைந்த எழுத்தறிவு விகிதத்தை கொண்ட நாடாக கருதப்படுவது எது? ஏ. சோமாலியா, பி. தெற்கு சூடான், சி. ஆப்கானிஸ்தான், டி. நைஜர். சரியான விடை பி. தெற்கு சூடான். வினா 4, உலகின் முதல் பெண் பல்கலைக்கழக பேராசிரியர் யார்? A. Marie Curie, B. Laura Bassi, C. Hypatia, D. Rosalind Franklin. சரியான விடை பி. லாரா பஸ்ஸி. வினா 5, கல்வி உரிமை குறித்த சட்டத்தை அமுல்படுத்திய முதல் பெரிய நாடு எது? A. America, B. Canada, C. France, D. Finland. சரியான விடை டி. ஃபின்லாந்து.
வினா 6. உலகிலேயே அதிக எண்ணிக்கையிலான நூலகங்களை கொண்ட நாடாக கருதப்படுவது எது? A America, B India, C Russia, D China. சரியான விடை ஏ அமெரிக்கா. வினா 7. மிகச்சிறந்த ஆரம்ப கல்வியை வழங்குவதாக உலகளவில் பாராட்டப்படும் நாடு எது? A Canada, B Japan, C Finland, D Singapore. சரியான விடை சி ஃபின்லாந்து. வினா 8. உலக கல்வி தரவரிசையில் ஆசிய நாடுகளிலேயே முதலிடம் பிடிக்கும் நாடாக கருதப்படுவது எது? A Japan, B Singapore, C தென்கொரியா, டி சீனா. சரியான விடை பி சிங்கப்பூர். வினா 9. உலக புகழ்பெற்ற மலாலா யூசப்சாய் தனது கல்வி உரிமைக்காக போராடிய நாடு எது? A India, B Afghanistan, C Syria, D Pakistan. சரியான விடை டி பாகிஸ்தான். இன்றைய 10வது மற்றும் இறுதி வினா. தாய்மொழி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் நாடுகளில் முதலிடம் வகிப்பது எது? A China, B Spain, C German, D France. சரியான விடை ஏ சீனா. மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், 10க்கு எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுடையதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் பயனுடைய தகவல்களோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.